சாமி மேலே கை வச்சு சொல்கிறேன், இந்த வருடத்தோடைய கடைசி நாள் இவருக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இவருக்கு மட்டும் தெரியும், ஏன்னா நடக்கிறது எல்லாமே இவரால் தானே. இந்த வருடத்தின் கடைசி நாள் முப்பத்தொன்று பன்னிரெண்டு முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பல வருடங்களாக இடிந்த நிலையில் இருந்த இந்த கோவில் பாலாலயம் பண்ணப்பட போகிறது. சரிங்களா? இந்த ஊர் மக்களுடைய ஒத்துழைப்பாலையும் உங்களுடைய அன்பாலையும் இவருடைய அனுமதினாலையும் அன்பு தானே எல்லாம் செய்து அறக்கட்டளைனாலையும், சரிங்களா, முப்பத்தொன்று பாலாலயம் வருடத்தோடைய கடைசி நாள் பாலாலயம் பண்ணி வருடத்தோடைய முதல் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கு இல்லைங்களா, வருடத்தோடைய முதல் நாள் அன்னைக்கு இவருக்கு கோவில் கட்டும் பணியானது தொடங்க இருக்குதுங்க. கண்டிப்பாக நான் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டேன். ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இங்கே வந்திருந்தேன். வந்து பார்த்தோன்னே ரொம்ப ஒரு கஷ்டமான நிலை, ஆனால் ஒரு மகிழ்ச்சி. இந்த நிலையிலையும் ஒரு அழகான வழிபாடு பண்ணுற இந்த மக்களுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த கோவிலை பார்த்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா மனம் தாங்கலை. ஏற்கனவே நம்ம அஞ்சு கோவில் வந்து பணி எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம், ஆறாவது கோவில் பண்ணுற அளவுக்கு தெம்பு இல்லை அப்படின்ட்டு. ஆனாலும் அந்த ஊர் மக்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, திரும்ப வந்து இந்த கோவிலை வந்து பண்ணி கொடுங்கப்பா, பண்ணி கொடுத்தா நாங்கள் ரொம்ப நல்லா பார்த்துப்போம் அப்படின்னாங்க. பாதையும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம், அனைத்து இங்கே எங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் பண்ணி கொடுங்கன்னாங்க. அந்த மனசு முழு மனசு சொன்னதுனால இவருடைய அந்த ஒரு அனுமதினால் இந்த கோவிலை நம்ம மூலயமா எடுத்து முழுசாக இந்த கோவில் எந்த நிலையில் இருந்ததோ அதே நிலையை உருவாக்கி தரப்போகிறோம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் அங்கே இருக்கிற சிதம்பர கொத்தமங்கலம் அப்படிங்கிற கிராமத்தில் உங்களால் முடிஞ்சது உங்களுக்கு என்ன தோணுதோ நம்ம அறக்கட்டளைக்கு தாராளமாக பண்ணுங்கள். இந்த இறைவனுக்காக இந்த வருடத்தோடைய கடைசி நாளும் சிறப்பு, வருகிற வ வருடத்தோடைய முதல் நாளும் சிறப்பாக அமையுதுங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தயவு செஞ்சு லைக் பண்ணாதீங்க இந்த நிலையை, இதை ஷேர் பண்ணி பல பேருக்கு தெரிய வைங்க. இந்த நிலை மாறட்டும், மாறும் கூடிய விரைவில். நன்றி. எவ்வளோ அழகான சாமி பாருங்கள், ஆனால் என்ன நிலை பாருங்கள், மாறும் மாத்திரம்.